அதுல நம்ம சிவக்கொழுந்து நாயனம் வாசிக்கிறாரு.
ஆஹா,
சிவக்கொழுந்து நாயனம்னா நம்ம அழகிரிக்கு உயிர்.
அடட,
அதான்.
ஆமாங்கய்யா.
நாதஸ்வரம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அழகிரி. நம்ம உங்க சங்கீதமாச்சே, வாங்க எல்லாரும் போய் கேட்கலாம்.
சிவக்கொழுந்து, வாசிக்கிறத நிறுத்து. நாயினா வாசிக்கும் போது துண்டு தோல்ல இருக்க கூடாது, இடுப்புல எடுத்து கட்டு.
ஐயா, இது துண்டு இல்லைங்க ஐயா, வேர்வை வந்தா தொடச்சிக்கிற துணி, அவ்வளவுதாங்க ஐயா.
யோ, நீ பெரிய வித்வான் ஆயிட்டா சாதி சம்பிரதாயம் கிடையாதா? இதே விட்டு கல்யாணம், தோல்ல இருக்கிற துண்டு எடுத்தா தான் நீ மேற்கொண்டு வாசிக்க முடியும்.
சிவக்கொழுந்து, துண்டை எடுக்காதீங்க, தோல்லைய போட்டுக்கிட்டு வாசிங்க. நடக்கிறது நடக்கட்டும், நாங்க இருக்கோம்.
அழகிரி, போய் வித்வான் இங்க கூட்டிக்கிட்டு வாங்க. அவர் துண்டை நல்லா தோல்ல போட்டுக்கிட்டே வாசிக்கிட்டு நாம கேப்போம்.
வாங்க.
இந்த ஊர்லயே பெரிய மிராஸ்தார் நானு. இவங்க யாரும் சம்பிரதாயம் தெரியாம நடந்துக்கிறாங்க. கொஞ்சம் அறிவுரை சொல்லி அனுப்பி வைங்க.
உங்க ஜாதி திமிர் தானே அவங்கள அவமரியாதை செய்ய வச்சது. உங்க ஜாதிக்காரங்களை வச்ச வாசிச்சு போங்க.
வாத்தியம் இல்லாம ஊர்வலம் நடுவழியிலே நிக்குது. அதானே இந்த ஆம்பளைங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க.
கௌரவத்தை பார்த்தா ஆகாது செட்டியார, போய் ஏதாவது சமாதானம் சொல்லி வித்வானை கூட்டிட்டு வாங்க.
ஐயா, வித்வான் விருப்பப்படியே தோல்ல துண்டை போட்டு வாசி.
ம், நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைச்சிருச்சு. அங்கேயே போய் வாசி போ.